அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து தமிழ் கொஸ்டின் பேப்பர் வந்து இதில் நான் படித்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து டெட்டுக்கு குரூப் 4, குரூப் 1 எல்லாத்துக்கும் உள்ளது. 6 to 12 வரைக்கும் உள்ள புத்தகத்தில் உள்ள கேள்வி பதில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை படிச்சுக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து கேள்வி கண்டிப்பாக ஒரு ரெண்டோ ஒன்றோ கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் மொதல் கேள்வி வந்து பிழையான தொடரை கண்டறிக. இது வந்து என்னன்னா காளைகளை பூட்டி வயலை உழுதனர், மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தவர், காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது, நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. இதில் வந்து எது வந்து தவறான வாக்கியம், பிழையான தொடர் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் பூத்த மல்லிகையை மணம் வீசியது, இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து தவறான தொடர் இது வந்து. ரெண்டாவது கொஸ்டின் வந்து வினைமுற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. அதில் வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கங்க. அழிந்தது தீமை, அற்றது பிறப்பு, நல்லது கை, குளிர்ந்தது. இந்த இதில் வந்து எது வந்து உங்களுக்கு சின்னப்பெயர், இடப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர்னு நம்ம வந்து அதை வந்து பொருத்தணும். அதில் வந்து ஆப்ஷன் பி பாருங்கள். 1க்கு வந்து 3 குணப்பெயர் கொண்டது. அழிந்தது தீமைக்கு வந்து குணப்பெயர் கொண்டது, அற்றது பிறப்புக்கு வந்து தொழில் பெயர் கொண்டது, நல்லது கை அதுக்கு வந்து சினைப்பெயர் கொண்டது, குளிர்ந்தது இதுக்கு வந்து 2 இடப்பெயர் கொண்டது. மூணாவது கொஸ்டின் வந்து செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. இதில் வந்து செற்றத்துக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து கேண்மை, பகை, வன்மை, வன்மை, கேண்மைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கேண்மை தான் செற்றத்துக்கு எதிர்ச்சொல். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. அதில் வந்து எந்த பெயரெச்சம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நிகழ்கால பெயரெச்சமா, இறந்த கால பெயரெச்சமா, எதிர்கால பெயரெச்சமா, குறிப்பு பெயரெச்சமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து எதிர்கால பெயரெச்சம்னு நம்ம கொடுக்கணும். பாடும் பாடல் வந்து எதிர்கால பெயரெச்சம். நட என்ற வேர்ச்சொல்லின் வந்து நட என்ற என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாளனின் பெயரை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்தது நடந்தது, நடப்பது, நடப்பவை, நடந்தவன். இதில் வந்து வினையாளனின் பெயர்னா நடந்தவன் அப்படிங்கிறது தான் இதுக்கு விடை. வை என்ற வேர் சொல்லின் வந்து வேர் சொல்லின் ஏவலை வினைமுற்றினை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து வைத்த, வைத்து, வைத்தது, வைத்தனர், அது 4 இருக்குது. அதில் வந்து வைத்தாள் அப்படிங்கிறது தான் அதுக்கு வந்து சரியான விடை. கூற்று ஒன்று கேட்டிருக்காங்க. ஏழாவது கொஸ்டின் வந்து ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களை சுற்று எழுத்துக்கள் என்று பெயர். காரணம் ஏ, யா, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது. இதில் வந்து எது வந்து காரணம், தவறு, சரின்னு சொல்லணும். அதில் வந்து கூற்று 1 சரி, காரணம் வந்து இதில் வந்து தவறு. எட்டாவது கேள்வி வந்து கூற்றுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அக்கம், அப்பக்கம், இப்பக்கம், உட்பக்கம் என்பன சுட்டு சொற்களாகும். காரணம் இடப்பொருள்களை சுட்டுவதற்கு ஆ, இ, உ வந்துள்ளது. இது வந்து காரணமும் கூற்றும் சரி அப்படிங்கிறது தான் இதுக்கோட விடை வந்து. இது வந்து பொருந்தா இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஏ ஏன்னு கொடுத்துருக்காங்க, தா நா. 26வது கேள்வி வந்து பூவின் நிலைகளை குறிக்கும் சொல். பூவின் நிலைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அரும்பு, செம்பல், போது அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷன் தான் அதுக்கு விடை. அடுத்தது வந்து 27க்கு வந்து அவன் நன்கு படித்தான் டேஸ் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். அதுக்கு வந்து என்ன வார்த்தை போட்டால் சரியாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அது அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான் அப்படிங்கிறத விடை. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்கிறாங்க. உத்தியோகம் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. வந்து பணி அப்படிங்கிறது தான் இதுக்கு விடை. 29வது கேள்வி வந்து ஊர் பெயர்களின் மருவு கேட்டிருக்கிறாங்க. உதகமண்டலம் அப்படிங்கிறது வந்து ஊட்டியா, உதகுவா, உதகையா, உதகம் அப்படின்னு நாலு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மூணாவது ஆன்சர் வந்து உதகமண்டலத்துக்கு வந்து உதகை அப்படிங்கிறது தான் விடை. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எதுன்னு கேட்டுக்கிறாங்க. அடக்கமுடைமையா, நான் உடைமையா, நடுவு நிலை, பொருளுடைமை கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நடுவு நிலைமை, நடுவு நிலைமைங்கிறது சி ஆப்ஷன். புல் என்பதன் வேறு பெயர் கேட்டிருக்காங்க. புல்லுக்கு வந்து பறவை அப்படிங்கிற வேறு பெயர் இருக்குது. எழுத்து வழக்கு ஒத்தடம் என்ற சொல் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுங்க கேட்டிருக்காங்க. அது வந்து ஒற்றடம் அப்படிங்கிற சி தான் விடை. 33க்கு வந்து இரு பொருள் தரும் சரியான விடையை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. திங்கள்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. திங்களுக்கு வந்து மாதம், சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். 36க்கு வந்து ஒரு பொருள் பன்மொழிக்கு வந்து சூரியனுக்கு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. சூரியன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா பருதி வெய்யோன் அப்படிங்கிறது தான் இதுக்கு விடை. 35 வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கேட்டிருக்காங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை அப்படின்னு ஈ தான் வந்து காவுக்கு அப்புறம் சா வரும், சாவுக்கு அப்புறம் சே, சேவுக்கு அப்புறம் தா, தாவுக்கு அப்புறம் மூ, மூவுக்கு அப்புறம் வா அப்படிங்கிற சி தான் விடை. இதில் வந்து அடுத்து வந்து 36வது கொஸ்டின் வந்து பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்றால், வந்த, நடந்து, சித்திரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சி வந்து சித்திரை அப்படிங்கிறத விடை. அடுத்து 37க்கு வந்து ஆனை, கொம்பன், குண்டு, குதிரை, வாளி, சிறுமணி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து சம்பா நெல் வகைகளை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு விடை வந்து சம்பா நெல் வகைகளை குறிக்கும் சொல். பசுமையை டேஸை டேஸ் காணும் ஐ கண்ணுக்கு நல்லது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காணுதல் காட்சி அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. ஓரெழுத்து ஒளிமொழியில் வந்து பொருளை கண்டறியன்னு வௌ என்றது வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வந்து கவர் அப்படிங்கிறது பெயர். இளமை எண்ணின் எழுது சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இளமைக்கு வந்து முதுமை அப்படிங்கிற சொல்லு.
அடுத்து வந்து இது வந்து என்ன உணர்ச்சின்னு கேட்டிருக்காங்க. என்ன இதன் பெருமை, இதில் எவ்வகை உணர்ச்சிக்குரிய வியப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வியப்பு உணர்ச்சி அப்படிங்கிறது இதுக்கு விடை. ஐ ஆ ஈக்கு வந்து ரா நா. இதில் வந்து இணையான எழுத்து எதுன்னு கேட்டிங்கன்னா ஐ ஆங்கிறது பொருந்தா இணை. அதுதான் வந்து ஐ ஆங்கிறது பொருந்தா இணை. அடுத்து வந்து குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. அதில் வந்து கணம்னா என்ன, கானம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. கணம்னா கூட்டம், கானம்னா பொன் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து வந்து 11வது கேள்வி வந்து சரியான விடையை குறிப்பை தேர்ந்தெடுத்து சொல்லுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து கூற்று வந்து தந்த பலகை என்பதன் பொருள் வந்து கொடுத்த பலகை என்பதாகும். காரணம், இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறிக்கிறது. அதுக்கு வந்து கூற்று தவறு, காரணம் தவறு. 12வது கேள்விக்கு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பனி என்ற வேர் சொல்லின் வினையெச்சத்தை கண்டறிக. அதில் வந்து பனி அப்படின்னு அதுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து பணிந்து அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. அடுத்த 13வது கேள்வி வந்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. படித்தான், அதுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து படி அப்படிங்கிறது தான் அதோட வேர்ச்சொல். 14வது கேள்வி வந்து வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடக்கிறது அப்படிங்கிற வினைமுற்றுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து நட அப்படிங்கிறது தான் இதுக்கோட விடை. ஒருமை பன்மை அறிந்து தவறான தொடரை தேர்வுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அது புத்தகம் அல்ல, அவன் கோழை அல்லன், இவள் குழந்தை அல்லல், அவர்கள் விருந்தினர் அல்லர். இதில் வந்து அது புத்தகம் அல்ல அப்படிங்கிறத ஒருமை பன்மை தவறான தொடர். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர் எங்கே டேஸ் தேங்கி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் இதுக்கு வந்து விடை வந்து நீர் எங்கே தேங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அடுத்த 14 கேள்வி வந்து கோடிட்ட இடத்தை நிரப்பி சரியான விடையை எழுதுக. சரியான விடை எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து விடை நேரடி விடையாக இருப்பதால் அது டேஸ் விடை எனப்படும். அதுக்கு என்ன விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இனமொழி விடையா, குறிப்பு விடையா, வெளிப்படை விடையா, ஏவல் விடையான்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு வந்து வெளிப்படை விடை அப்படிங்கிறது தான் விடை. அவ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அவுக்கு வந்து இணை எழுத்து வந்து ஊன்னு தான் வரும். அவ் ஊ அப்படின்னு கடைசியில் முடியறனால ஊ வந்து அதுக்கு சரியான விடை. அடுத்து வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது வந்து கடலுக்கு வேறு பெயர் கேட்டிருக்காங்க. அது வந்து இந்த பறவை, பறவை, பருவை, பருவை அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆவில் இருக்கிற பறவை தான் நம்மளுக்கு வந்து கடலுக்கு வேறு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்வரும் சந்த கவிதையில் வந்த பிழைகளை திருத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலமலை தூறலிலே கலையாய் பிறப்பெடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த பிழைகள் வந்து மலை தூறல் கலை அப்படிங்கிறது தான் விடை இதுக்கு. 21வது கேள்விக்கு வந்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடுனா என்ன, வீடுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடு அப்படின்னா பிரிந்து போதல், வீடு அப்படிங்கிறது நம்ம குடியிருக்கிற குடியிருப்பு. அதுக்கு வந்து ஆப்ஷன் பி ரெண்டாவது விடை. 22க்கு வந்து விழித்து ப்ளஸ் எழும் என்னும் சொல்லை சேர்த்தெழுதுக கிடைக்கும் சொல் வந்து விழித்து எழும் அப்படிங்கிற சொல்லுக்கு சொல்லை வந்து சேர்த்து எழுதுனா வந்து விழித்தெழும் அப்படிங்கிற நாலாவது ஆப்ஷன் தான் இந்த இதுக்கு விடை. நீலம் ப்ளஸ் வான் சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீலவான் அப்படிங்கிறது தான் மூணாவது சி நீலவான் அப்படிங்கிறது அதுக்கு விடை. 24க்கு வந்து இவை மட்டும் எட்டும் அப்படின்னு சேர்த்தெழுது கேட்டிருக்காங்க. இவை எட்டும் அப்படிங்கிற பி தான் விடை இதுக்கு. 25க்கு வந்து பிரித்து எழுதுதல். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து வானம் ப்ளஸ் அளந்தது அப்படிங்கிற ஏ ஆப்ஷன் தான் இதுக்கு விடை. 42வது கேள்வி வந்து பொருந்தா இணை கேட்டிருக்காங்க. இதுல இருந்து பொருந்தா இணை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. முற்றுப்புள்ளி பொருட்களை எண்ணும் நிலை அப்படிங்கிறத இது வந்து பொருந்தாது. 43க்கு வந்து வாக்கியம் எப்படி கண்டறிய கேட்டிருக்காங்கன்னா திருக்குறள் கைவியல் படிக்கப்பட்டது அப்படின்னு வந்து செயற்பாட்டு வினை. படிக்கப்பட்டது பட்டதுன்னு வந்துச்சுன்னா செயற்பாட்டு வினை நம்ம போட்ட வேண்டியதான். சரியான தொகை மரபை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான தொகை மரபு வந்து கற்குவியல் அப்படிங்கிறது சரியான தொகை மரபு. அது வந்து 45 வந்து பொருந்தா இணை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டிருக்காங்க. பூ கொய் இலைப்பறி கூடை முடை சரி. இது வந்து பானை செய் அப்படிங்கிறது தான் இதில் பொருந்தா இணை. 46க்கு வந்து மரபு பிழையற்ற துறை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழை வந்து என்ன, புறா கத்தும், புறா குளரும், புறா கூவுன்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. புறா குணுகும் அப்படிங்கிறது சரியான விடை. கத்தரியின் இளைஞர் பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று கேட்டிருக்காங்க. கத்தரிக்கு வந்து இளைஞர் பெயர் வந்து நாற்று அப்படின்னு சொல்லலாம். சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. நேற்று மழை பெய்தது, நேற்று மழை பெய்யும், நேற்று வருவேன், நேற்று மழை பெய்கிறது. இதில் வந்து நேற்று மழை பெய்தது அப்படிங்கிறது சரியான விடை. இதில் அடுத்தது வந்து 49க்கு வந்து ஒன்றன் பாலை குறிக்கும் சொல்லை கண்டறிங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றன் பால் வந்து வந்தது அப்படிங்கிறது ஒன்றன் பால். அக்கறை அல்லாத சொல்லை கண்டறிங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நாலில் வந்து காடு, காற்று, தளபதி, ஆந்தைகள், தளபதி ஆந்தைகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து தளபதி அப்படிங்கிறது தான் அக்ரின்னு அல்லாத சொல். ஒருமை பன்மை பிழையை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயர்ந்தோர் டேஷ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். 52க்கு வந்து வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கயல்விழி திருக்குறளை படித்தாள். இது வந்து என்ன வினை கேட்டிருக்காங்க. இது வந்து செய்வினை, தானே செஞ்சுக்கிற செய்வினை. எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க. புத்தகம் காணாமல் போயிற்று, இது செயற்பாட்டு வினை வாக்கியம் அப்படிங்கிறது. 54 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு தீமை தராத சொற்களை சொல்லுதல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. 55 வந்து கீழ்காணும் தொடர்களில் ஒரு பொருளை தரும் இணை நேரினை சுட்டும் சரியான தொடர் கேட்டிருக்காங்க. தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள் அப்படிங்கிறது சரியான விடை. கலைச்சொல் கேட்டிருக்காங்க. இது வந்து வெதர்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. வெதர்னா பருவநிலை அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது 57வது கேள்விக்கு வந்து இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் கேட்டிருக்கிறாங்க. இன்டர்நெட்டுக்கு வந்து தமிழ் சொல் வந்து இணையம், புலனம், மெய்ப்பொருள், இசுகைன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து இணையம், இன்டர்நெட்டுக்கு இணையம். ஆர்ட் கிரிட்டிக் அப்படிங்கிறது என்பது கலைச்சொல்லை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கலை விமர்சகர் அப்படிங்கிற பேர். 51க்கு வந்து கேட்டிருக்காங்க ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இதுக்கு வந்து விண்வெளி தொழில்நுட்பம் அப்படிங்கிறதுக்கு. அடுத்த கலைச்சொல்லுக்கு வந்து ஸ்பேஸ் அப்படின்னா வான்வெளி அப்படிங்கிற அர்த்தம். அடுத்த கலைச்சொல் வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படி வந்து வட்ட மேசை மாநாடு அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து வந்து பின்வற்றுள் அலோகேஷன் அப்படின்னு ஆங்கில சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து ஒதுக்கீடு அப்படிங்கிற பேர். அடுத்து 63க்கு வந்து டிரான்ஸ்பிளேஷன் அப்படின்னா உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து வந்து புரோசோடி அப்படின்னு கேட்டோம்னா யாப்பிலக்கணம் அப்படிங்கிற அர்த்தம். கலைச்சொல்லுக்கு நேரங்களா அக்ரானாலஜி அப்படின்னா அதுக்கு வந்து உளவியல், இந்தலா உண்டுலா போட்டிருப்பாங்க. உளவியல் அப்படிங்கிறது தான் அந்த இதுக்கு அர்த்தம். 66க்கு வந்து திருக்குறளில் கூறியுள்ள அறநெறி கருத்துக்களை அனைவரும் எடுத்துரைத்து விழிப்புணர்வு பூட்டும் வகையில் சொல்லாற்றி வரும் நெறியாளர் ஒருவருக்கு 1986ஆம் ஆண்டு முதல் ஐயன் திருவள்ளுவர் விருது யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டது. பழமொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. பழமொழியின் பொருளை தேர்வு செய்யன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது இதுக்கு விடை. அது பழமொழியின் அடுத்தது வந்து பழமொழி வந்து உப்பிட்டவரை உள்ளளவு நினை அப்படிங்கிறது இந்த இதுக்கு விடை. 70க்கு வந்து மரபு தொடர்களை பொருள்களோடு பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது அப்படிங்கிறது. அடுத்தது வந்து மரபு தொடர் வந்து அடுத்ததுக்கு வந்து அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி செயல்படாமை அப்படிங்கிறது அடுத்த விடை. சரியான மரபு தொடரை நிரப்புக.
திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் நகரமாக விளங்குகிறது அப்படின்னு கேட்டாங்க. கொடி கட்டி பறக்கும் அப்படிங்கிறத விடை. பின்வரும் உவமை தொடரின் பொருளறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணினை காக்கும் இமை போல, அதுக்கு வந்து அக்கறையாக. பின்வரும் உவமை தொடரின் பொருளறிக. கிணற்று தவளை போல். உவமை தொடர் வந்து கிணற்று தவளை போல்னு கேட்டிருக்காங்க. அது வந்து வெளி உலகம் தெரியாமல் இருப்பது தான் கிணற்று தவளை போல. பின்வரும் உவமை தொடரின் பொருளை கண்டறிக. எலியும் பூனையும் போல, அதுக்கு வந்து எதிரியாக அப்படிங்கிற அர்த்தம். இதுக்கு ஒரு பாராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாராகிராஃபில் வந்து பாராகிராஃப் கொடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த இதில் வந்து அதுக்கு முதல் கேள்வி வந்து கண்ணாடி டேஸ் கடத்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணாடி வந்து அகசிவப்பு கதிர்களை கடத்தாது அப்படிங்கிறது தான் விடை. 77க்கு வந்து சூரிய குடும்பத்திலேயே மிகவும் வெப்பமான கோள் வந்து வெள்ளிக்கோள். 78க்கு வந்து கதிரை சிறைப்படுத்தி டேஸ் சூடாகிறது அப்படின்னா பூமி சூடாகிறது. மலைப்பகுதிகளில் டேஸ் தாக்குப்பிடிக்க முடியாத அரிய வகை தாவரங்கள் கண்ணாடி அறையில் வைத்திருப்பர். குளிர்காலத்தில் வந்து தாக்குப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கண்ணாடி அறையில் வைப்பர். வளிமண்டலத்தில் உள்ள வளிமண்டலத்தில் கரிம வளி டேஸ் போல செயல்படுகிறது. அது வந்து கண்ணாடி போல செயல்படுகிறது. ஃபார்ம் the
Candidate
candidates என்ற சொல்லின் தமிழாக்கம் வந்து வேட்பாளரிடமிருந்து அப்படிங்கிறது அர்த்தம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்
பேட்டன்ட்.
பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. அடுத்து ஆங்கிலத்துக்கு நேரான தமிழ் சொல் வந்து மைக்ரேஷன் அப்படின்னா வலசை.
மைக்ரேஷன்.
வலசைன்னா நம்ம வலசை. அதுக்கு வந்து இவாலுவேஷன் அப்படின்னா இது வந்து ரிவல்யூவேஷன் அப்படின்னா
ரெவல்யூஷன். வாக்கம்.
மீட்டரு வாக்கம். அதுக்கு
ரெனைசன்ஸ்.
ரிலேசன்ஸ் அப்படின்னா நேரான தமிழ் சொல் வந்து மறுமலர்ச்சி. அது வந்து மறுமலர்ச்சி. அடுத்தது 86 வந்து அரிக அறிவியல் என்னும் அறிவியல் இதழை நடத்திய ஆன்மீக துறவி யாருன்னு கேட்டிருக்காங்க. அது குன்றக்குடி அடிகளார். குற்றால மணிவர் என்ற புகழ்படுகின்ற கவிஞரை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து டி.கே. சிதம்பரநாதர். இரண்ட வீடு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இரண்ட வீடுங்கிறது பாரதிதாசன். தாயத்துக்கு சென்ற போப் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் இவ்விரு மொழிகளை கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார்னு கேட்டிருக்காங்க. அது வந்து தமிழ் தெலுங்கு.
கண் என்ற அடிச்சொல் தோடா மொழியில் எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொன் அப்படின்னு அமைந்துள்ளது. தென்மொழி தென்சிற்று இதழ்களின் வாயிலாக தமிழ் உலகெங்கும் பரப்பியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பாவலரேறு பெருஞ்சித்தனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மொழி ஞாயிறுனா தேவநாய பாவாணர். இந்தியாவின் தொன்மையாக காணப்படும் கல்வெட்டில் காணப்படும் மொழி வந்து தொன்மையாக தமிழ் காணப்படும் மொழி வந்து தமிழ். கடல் கோள்களால் கொல்லப்பட்ட பைந்தமிழ் குமரி கண்டம் அப்படின்னா இலமுரியா கண்டம். சரியான விடை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூலினை சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நாலடியார். வேளாண் வேதம்னா நாலடியார். பண் எல்லாம் பாடற் கிளை பின்றேல் கண் எல்லாம் கண்ணோட்டம் இல்லாத கண். மேற்கண்ட குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அது 97 வந்து சரியான சீர் அமைக்கப்பட்ட குறளை கேட்டிருக்காங்க. கற்ற செல செல சொல்லுவார், கற்ற செல சொல்லுவார் அப்படிங்கிறது தான் இதுக்கான விடை. 98 வந்து வினையால் வினையாக்கி கோடல் நன்மையுள் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நனைக்கவுள் யானையால் யானை தற்று.
அது வந்து அதுக்கு என்ன விடைங்கிறது அது வந்து யானை அப்படிங்கிற விடை. 99க்கு வந்து சரியான குரட்பாவினை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறிப்பெய்து நீரது உடைத்து அப்படிங்கிறது தான் சரியான விடை. 100 வந்து குரட்பாய் விடுபட்ட சீரினை ஏற்று நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் டேஸ் உயரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற சி தான் வந்து இதுக்கு சரியான விடை. இதோட நாங்கள் வந்து 100 கொஸ்டினை இது பண்ணியிருக்கோங்க. இதை படிச்சீங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக 1 2 கண்டிப்பாக இதில் வந்து ஒரு கேள்வி கேட்பானுங்க.